Fitness Must Vlogs channel உங்களுக்கு அன்புடன் வணக்கம். தொழில் மாலை வணக்கம். வீடியோ ஒரே நாள் தான் தோழர். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஷயம் நம்ம பேச போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி ஜாப், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Porter டெலிவரி ஜாப், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா Loadshare ஆப். இதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைக் டாக்ஸி. இந்த மெசேஜ் வந்து தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோக்கார அண்ணங்களுக்கு மெசேஜ் பாஸ் பண்ண பாருங்கள். ஏன்னா ஒரே ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அண்ணா நீங்கள் வாடு உங்கள் வேலையை பாருங்கண்ணா, அதான் என்னால் சொல்ல முடியும். ஏன் அப்படி ஏன் அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஸ்கெட்ச் போட்டு தூக்குறேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா பைலட் பேனை போட்டு தூக்குறேன்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் யூடியூப்ல சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களை உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வாட்டுக்கு சும்மா ரேப்பிடோ ஆன் பண்ணி பாருங்களேண்ணா, ஓலா ஆப்பை ஆன் பண்ணி பாருங்களேன். ஆன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்புறம் எதுக்கு நீ வாட்டுக்கு தேவையில்லாத போய் ப்ரெஷர் பண்ணிட்டீங்க? நான் பண்ண வேணாம்லாம் சொல்லலைன்னா உங்கள் இடத்துல உட்காந்து பார்த்தா தான் அதோட வழி என்னன்னு எனக்கு புரியும். ஆனால் நான் என்ன ஏன் என்ன சொல்ல வரேன் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்டுக்கு வேலையை பார்த்து போயிட்டே இருப்போம்ண்ணா. அங்கே இது பண்ணுற பைக் டாக்ஸி பிடிக்கிறேன் அது பண்ணுறேன்னு பண்ணுற பண்ணவே வேணாம்னு சொல்லலை. இது பண்ணுறதுனால என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ப்ரெஷர் எந்த ஸ்டேட்டில் அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த ஸ்டேட்டில் சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூஃபே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Bharat டாக்ஸி அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பா டைப் பண்ணி பார்க்கலாம். அதில் அதிலே பாருங்கள், ஆட்டோ, கார், பைக்கு மூணுமே அட்டாச் அட்டாச் ஆன மாதிரி அது வருது. இது வந்து யார் எடுத்து நடத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இது கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துறதுனால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் கேள்வியும் கேட்க முடியாது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்த உடனே பார்த்தீங்கன்னா யாருக்கு முதல் பாதிப்புனா ஓலா, ஊபர் அண்ட் ரேபிடோ மூணு பேருக்குமே பார்த்தீங்கன்னா முதல் பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் கொண்டு வரல. ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டேட்ஸில் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ஆப் ப்ளே ஸ்டோர்லேயே வந்துருச்சு, வந்த மாதிரி தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒட்டுமொத்த இந்தியாவிலே வந்து இது வந்து அலாட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ப்ரெஷர் அதிகமாக கொடுக்க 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 பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டில் அதிகமாக கொடுக்குறோம் அந்த ஸ்டேட்டில் வந்து முதல்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்ல வரேன், நம்ம வாட்டுக்கு வேலையை பார்த்துட்டே போவோமேனா உங்கள் இடத்துலேருந்து நான் திருப்பி சொல்கிறேன், உங்கள் இடத்துலேருந்து யோசிக்க நம்மளால் முடியாது. இருந்தாலும் உங்களோட கஷ்டம் என்னன்றது என்னன்னு புரியுது, இல்லை சொல்ல வரல. ஆனால் நீங்கள் இன்னும் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா இந்த ஆப்லாம் உள்ளே வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் நம்ம யாரும் எதுவும் பண்ண முடியாது. சரி, இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் கமிஷன் தான். ஏன் ஓலா, ஊபர், ரேபிடோ இப்போ பாதிப்புன்னா கமிஷனே கிடையாது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும் அந்த டேக்ஸ் கட்டுற மாதிரி அந்த மாதிரி இது இது இருக்குது. சும்மா ஒரு ஸ்மால் அமௌண்ட் தான் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஓலா இந்த ஆப்புக்கெல்லாம் வந்து அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ நான் சொல்ல சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் அடுத்து உங்கள் இது விருப்பம். சரி, ரைட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Porter Porter ஜாப் தொடர் Porter டெலிவரி ஜாப்பில் ஆர்டர் இருக்கா இல்லையா, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த மெசேஜ் வந்து Loadshare ஆப்புக்கு போவோம். ஆனால் நான் போட்டுறது சும்மா சொல்கிறேன். ஆர்டர்லாம் இருக்க தான் செய்யுது, வரதான் செய்யுது. ஆனால் வந்து முந்தி வந்து நான் காலைல எட்டு மணிக்கு லாகின் பண்ணேன்னா மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளே நான் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் கூட ஓவர்ப்பா, அது ரொம்ப ஓவர். அட்லீஸ்ட் எட்நூறு தொள்ளாயிரம் இந்த ரேஞ்சில் எடுத்துருவேன். சாப்பிட்டுட்டு பொறுமையாக பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ்டாக ரெண்டு மணிக்கு மேலே சின்ன சின்ன ஆர்டர்ஸோ இல்லை முடிஞ்ச அளவுக்கு என்னால் பண்ண முடிஞ்ச ஆர்டர்ஸோ பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு ஆறு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும்.
கையில் கிடைக்கக்கூடிய கேஷ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி எடுத்துருவேன், சரிங்களா? இப்போது காலைல பத்து மணிக்கு தான், பத்து மணிக்கெலாம் ஆர்டர் வரல, பத்து மணிக்கு தான் லாகின் பண்ணுறேன். பதினோரு மணிக்கோ இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? நான் சொல்கிறது சிட்டிக்குள்ளே கிடையாது. உடனே சிட்டிக்குள்ளே இருக்கவங்க ஏ எனக்கு ஆர்டர் வருதியா சும்மா வளராத அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், சிட்டியில் இருக்கவங்க கிடையாது தோழர். நான் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மாதவரம், பொத்தேரி, தாம்பரம் தாண்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மணலி, ரெட்ஹில்ஸ், இந்த ஏரியா, அலமாதி, இந்த மாதிரி ஏரியாவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அவங்களாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, தோழர் ஆர்டரே வரமாட்டேங்குது ப்ரோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்டர் வருது, ஆனால் லேட்டாக வருது. அதை விட கொடுமை என்னென்னா, அப்படியே பத்து மணிக்கு வந்தால் கூட நைட்டு எட்டு மணி வரைக்கும் நம்ம வேலை செஞ்சு கையில் கிடைக்கக்கூடிய கேஷு ஆயிரரூவா ஆயிரத்தி நூறுரூவா தான் வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஹார்டாக இருக்குது. ஏன்னா முந்தி வந்து சர்ஜ் ஆர்டர்னு ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்து. இப்போ சர்ஜ் ஆர்டரே கிடையாதுப்பா. சர்ஜ் ஆர்டர் ஆறு டு பத்துன்னு கொடுக்குறாங்க, ஆனால் அது கூட பத்து ரூபா அந்த ரேஞ்சில் தான் வருதுன்னு நினைக்கிறேன். முந்தி மாதிரி ஐம்பது ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா அது கிடையவே கிடையாது. அதனால் ரொம்ப ஹா ரொம்ப ஹார்டாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது. சரி ரைட்டு. அடுத்து வந்து இப்போ மூணாவது வந்து லோட் ஷேர் ஆப். எப்பா சாமி, இந்த போட்டாவது நம்ம போட்டுருதாங்க எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல, ஆனால் போட்டுக்கு நான் சப்போர்ட் பண்ண நினைக்காதீங்க. அதை விட்ட கொடுமையான ஆப்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா லோட் ஷேர் ஆப்பு. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா லோட் ஷேர் ஆப்பை பொறுத்த வரைக்கும் பார்ட் டைமாக ஃபுல் டைமாக அப்படி கேட்டிங்கன்னா, ஆஹா நம்ம கார் ஓட்டும் போது நாலு டயர் இருக்குல்ல, அதில் அஞ்சாவதாக ஒரு ஸ்டெப்னின்னு வச்சுப்பாங்க தெரியுமா, அதுதாங்க இந்த லோட் ஷேர் ஆப்பு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா, load share app last video நான் அதை பற்றி டீட்டெயில் சொல்லியிருந்தேன், நானே ட்ரை பண்ணி பார்த்தேன், வச்சு செஞ்சிருச்சு. என்னென்னா முகப்பேர் அந்த பெரம்பூர் தான் என்னோடய ஜோன் ஏரியா, ரெண்டு ஏரியாங்க எனக்கு ஜோன் ஏரியா. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ஆர்டர் எடுத்தேன். எடுத்துகிட்டு போயிட்டு போரூர் தாண்டி, போரூர்னு போட்டது, ஆனால் அதை தாண்டிலாம் கொண்டு போயெல்லாம் விட்டுச்சுங்க. ஆனால் கிலோமீட்டர்லாம் கரெக்டாக கொடு ஆனால் கிலோமீட்டர் கரெக்டாக கொடுக்குறாங்க, பிக்கப்பு சரி ட்ராப்பு சரி சூப்பராக எக்ஸாக்டாக கொடுக்குறாங்க. ஆனால் ஆப் என்ன வைக்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த போரூர் தாண்டி எங்கேயோ போய் கொடுத்துட்டேன், அது ஒரு காட்டுக்குள்ளே எங்கேயோ போய் கொடுத்துட்டேங்க நைட் டைம்னால. கொடுத்துட்டு மறுபடியும் அந்த என்ட்ரி கொடுப்போம்ல, தோழர் மன்னிக்கணும், என்னோடய வீடியோ கொஞ்சம் சரியில்லை, நான் அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது ஒரு வீடியோ, நான் வீடியோ எப்போயா தான் எடுக்கிறேன், சரி எப்போ எடுப்போமேன்னு ஒன்று எடுத்துட்டேன். ஸோ வீடியோ மட்டும் கொஞ்சம் சரியாக இருக்குது, ஆடியோ தான் இது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா அதை தாண்டி போய் நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு என்ட்ரி, அதாவது அந்த கம்ப்ளீட் ரைட் கொடுத்துட்டு அடுத்த ஆர்டருக்கு ரெடி ஆகலாமேன்ட்டு கம்ப்ளீட் ரைட் கொடுக்குறேன். லாக் அவுட் ஆயிடுச்சுங்க. என்னடா அது லாக் அவுட் ஆயிடுச்சு, சரி லாகின் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மறுபடியும் ஃபோட்டோ செல்ஃபி எடுக்க சொல்லுது. என்னடா செல்ஃபி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா செல்ஃபி எடுத்தேன். செல்ஃபி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா நீ ஜோன் ஏரியாவில் போய் நில்லே அப்படின்னு வச்சாம்பாரி ஆப்பு அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னன்னா மறுபடியும் ஜோன் ஏரியாவுக்கு நான் வரணுமா, போங்கயா நீங்களும் உங்கள் இதுவும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது ஸ்விக்கி ஜொமேட்டோ பொறுத்த வரைக்கும் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஜோன் ஏரியா அவுட் ஆஃப் ஜோனில் போய் கொடுத்தா கூட அங்கேருந்து மறுபடியும் ஜோன் ஏரியாவுக்குள்ளே கூட்டு வந்துடுவாங்க. அதுதாங்க அதோட டேலண்ட்டு. ஆனால் இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும்னா இன்னும் அவங்க இன்னும் டெவலப்மெண்ட் ஆகலை. அவுட் ஆஃப் ஜோனில் போயிட்டோம்னா மறுபடியும் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட ஜோன் ஏரியாவுக்குள்ளே வந்தால் தான் நம்மளுக்கு ஆர்டர் போடுவாங்க. அது நல்லா இருக்கே, இது என்னடா இது, இது ஜப்டோட ரொம்ப மோசமாக இருக்கேன்னு தோணுச்சு.
அதோட இன்னொரு கொடுமை என்னென்னா, நான் நியூ இயருக்கு முன்னால் முப்பத்தி ஒன்றாந்தேதி நான் இப்போ வந்து ஒரு நூற்றி அறுபது ரூபா அமௌண்ட்டை நான் எடுத்து வச்சுருந்தேங்க. அதை விட்ரா பண்ணால் இன்ஸ்டன்ட் விட்ரான்னு பேருக்கு தான் இருக்குது. அதுக்கு அது வந்து அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன் இருக்குது. அதை அது சொன்னோம்னா அது தலை சுற்றும். பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாந்தேதி நான் ஏர்ன் பண்ணேன், நூற்றி அறுபது ரூபா ஏர்ன் பண்ணி வச்சுருந்தேன். விட்ரால் பண்ணலாமேன்னு பார்த்தீங்கன்னா எப்போ விட்ரால்னா எட்டாம் தேதி தான் விட்ரால் பண்ணுவாங்களாம். மற்ற ஆப்பாவது வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கலாம். லோட்ஷேர் ஆப் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டப்பா பார்த்துக்குவாங்க. ஆப் வைக்காமல் தெளிவாக வைப்பாங்க. கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆப் பின்னால் எப்போ வைப்பாங்கன்னு தெரியாது. லோட்ஷேர் ஆப் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பார்ட் டைமும் கிடையாது, ஃபுல் டைமும் கிடையாது. Time pass. Bye.